கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏய், இங்க பாரு, நான் எவ்வளவு சீக்கிரம் வந்த வேலையை முடிக்க முடியுமோ அத்தை முடிச்சுக்கின்னு பேசின பணத்தை வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வந்துருவேன். அது வரைக்கும் குடிய குறைச்சிக்கின்னு புள்ளிங்களை பத்திரமா பாத்துக்கோ. நான் வீட்டுக்கு வர்றப்ப புள்ளிங்க உன்னை பத்தி என்கிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லிச்சுங்க, அப்படியே தூக்கி போட்டு நெஞ்சு மேலேயே மிதிப்பேன். புரிஞ்சுதா? சரி சரி, நான் நாளை கூப்பிடுறேன், வை. என்னையா பாக்குறீங்க? நீங்க பாட்டுக்கு வண்டியை என் மேல மோதுற மாதிரி வந்து நிறுத்துறீங்க, இப்படி இறங்கி வந்து நின்னு முறைக்கிறீங்க. யாருங்க நீங்கெல்லாம்?
நாங்கெல்லாம் யாருன்றது இருக்கட்டும், வந்து வண்டியில ஏறு.
என்னது வண்டியில ஏறணுமா? நான் எதுக்கே உன் வண்டியில ஏறணும்?
கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத, வண்டியில ஏறு.
போயா.
ஏய்
ஏய், சொல்லிக்கினே இருக்கிறோம், எலி மலைக்குது
ஏய்
விடுங்கடா, என்ன எங்க கொண்டு போறீங்க?
கேட்டுக்கினே இருக்கிற. ஏறு
டேய் விடுங்கடா, டேய்
ஏறு.
ஏய் வண்டியேறா.
விடுங்கடா, என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க சொல்லுங்கடா.
என்ன இந்து, எங்கேயோ முக்கியமான இடத்துக்கு என்ன போகணும்னு கூட்டிட்டு வந்த, ஆனா இங்க பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமான ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க.
உங்களுக்கு இதுதானே முக்கியமான இடம், அதனால தான் கூட்டிட்டு வந்தேன். என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல, என்னால நம்பவே முடியல இந்து. அப்படியே ஆச்சரியத்துல திகைச்சு போய் நின்னுட்டேன். நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல என்ன நீ எங்கேயும் வெளியில கூட்டிட்டு போனதே இல்ல. முதல் முறையா அதுவும் இவ்ளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. அப்படின்னா ஏதோ நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு அர்த்தம். அதை செலிப்ரேட் பண்றதுக்கு தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்க. நான் சொல்றது கரெக்ட் தானே இந்து?
நல்ல விஷயம் நடந்ததுக்காக இல்ல, அது நடக்க போறதுக்காக தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். மத்தபடி உங்க மேல பிரியம்லாம் ஒன்னும் இல்ல. என் கரகம் உங்களை எல்லாம் இன்னைக்கு வெளியில கூட்டிட்டு வர வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
என்ன இந்துமா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம என்னையே பாத்துக்கிட்டு இருக்கியே. என்ன இவ்ளோ பிரியமா ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பிட வைக்கிற அளவுக்கு அப்படி என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு சொல்லு தங்கம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என் மனசு எப்படி பரபரக்குதுன்னு தெரியுமா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. லைஃப்ல ஒரு சேஞ்ச் வேணும்ல, அதுக்கு தான் நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா, லைஃப்ல சேஞ்ச் ஓவர் இருந்தாதான் ஒரு கிக் இருக்கும். இப்படி எல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. என் செல்ல குட்டி.
ம், கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, உடனே கொஞ்சம் ஆரம்பிச்சிருவீங்களே. இந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது.
சந்தோஷத்துல கொஞ்சனா தப்பா எடுத்துக்க மாட்டேன்னு நினைச்சேன். சாரி.
உங்க சாரி புரியெல்லாம் எனக்கு வேணாம். வாங்க உள்ள வாங்க.
இந்து, இன்னைக்கு நீ ஆர்டர் கொடுக்கறத சாப்பிடணும்னு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
நீங்க தான் அதி பயங்கரமான சாப்பாட்டு பிரியராச்சே, அதனால ஆர்டரை நீங்களே கொடுத்துருங்க.
சரி இந்துமா, பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டல, இப்ப பாரு.
வெயிட்டர் கூப்பிடுங்க.
வெயிட்டர்.
சார்.
நான் சொல்றத எழுதிக்க.
Okay sir.
Chicken tikka 2, tandoori 2 plate, அப்புறம் குழிக்கரண்டி ஆம்லேட் 2 எடுத்துட்டு வந்துரு.
இன்னைக்கு இந்த சாப்பாட்டு ராமனுக்கு நல்ல வேட்டை தான். நம்ம நினைச்சது நடக்கணும்னா இதுக்கெல்லாம் செலவு பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு நம்ம பிளான் படி எல்லாம் சரியா நடக்கணும்.
செகண்ட் ரவுண்டுக்கு அடுத்து தரேன், இதை போய் எடுத்துட்டு வா.
சரிங்க சார்.
என்ன கமலா, நல்லா இருக்கியா? என்ன பாக்குற? பேரை சொல்லி கேக்குறாளே இவ யாருன்னு தானே பாக்குற? நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. ஆனா நீ யாரு, என்ன உண்மைய தெரிஞ்சு வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அந்த இந்துமதி அம்மாவும் ரத்னம் கிட்ட இருந்து ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு தானே நம்மளை கூட்டிட்டு வந்து நடிக்க சொன்னாங்க. இன்னும் அதையே கண்டுபிடிக்கல. ஆனா இந்த அம்மா நம்மளுக்கு எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்றாங்க. ஒருவேளை இதுவும் ரத்னம் சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்குமோ?
என்ன யோசிக்கிற கமலா? உனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியா? இந்த ஆதிரா நினைச்சா வயித்துல இருக்கிற குழந்தை என்ன நினைக்குதுன்னு கூட சொல்லுவா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் உன்னை ஏன் தூக்கிட்டு வர சொன்னேன்னு தெரியுமா?
தெரியலமா. நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியலமா.
உண்மையாவே தெரியலையா?
சத்தியமா தெரியலமா.
உனக்கு உயிர் பயம் காட்டினதே உனக்கு தெரிஞ்ச உண்மைய ஆமா எனக்கு தெரியும்னு நீ உன் வாயால சொல்லணுன்றதுக்காக தான். உனக்கு இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் கொஞ்சம் கூட பயம் இல்லாம தெரியாதுன்னு என்கிட்ட சொல்றியா?
மேடத்துக்கிட்ட உண்மையை சொல்லு, இல்லைன்னா இப்பவே உனக்கு சாவுதான்.
தயவு பண்ணி என் மேல கோவப்படாதீங்கம்மா. எனக்கு என்ன உண்மை தெரியும்னு நீங்க சொன்னீங்கன்னா.
ஓஹோ, ஸ்டார்டிங் ட்ரபிளா? சரி சொல்றேன். இப்ப சமீபமா எப்பவும் வீட்டுக்கு போற சக்தி ஒரு நாள் ருத்ரா வீட்லயே தங்கியிருக்கா. நீயும் அவ பக்கத்துல படுத்து தூங்கியிருக்க. அப்போ நீ என்ன பார்த்தங்கிற உண்மைய சொல்லு.
ஆஹா, தாலி மேட்ரு தான் இந்த அம்மா கேக்குறாங்க. நல்ல வேளை ரத்ன மேட்ரு உளறி கொட்ட தெரிஞ்சோம்.
சொல்லு.
சொல்லிடுறேம்மா. அன்னைக்கு நான் சக்தி பக்கத்துல தூங்கிட்டு இருந்தேம்மா. திடீர்னு எனக்கு தாகம் எடுத்துச்சு. தண்ணி குடிக்கலான்னு எந்திரிச்சு லைட்டை போட்டப்ப அந்த புள்ள கழுத்துல தாலி இருந்துச்சுமா. அத பார்த்ததும் எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த விஷயத்த மத்தவங்க கிட்ட சொன்னா பிரச்சனையாயிடுமோன்னு பயந்து நான் யார்கிட்டயும் சொல்லலமா.
That's it. நீ சொல்றது 100% கரெக்ட். சக்தி கழுத்துல தாலி இருக்கிறத சொன்னா உனக்கு பிரச்சனை வந்துருமோ நினைச்சல்ல? அது மத்தவங்களால வருமோ என்னமோ எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா என்னால வரும். இனி அந்த விஷயத்த யார்கிட்டயும் சொன்னாலோ இல்ல சொல்லணும்னு நினைச்சாலோ அப்புறம் நீ உயிரோடவே இருக்க மாட்ட. புரிஞ்சுதா?
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேமா, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சொல்லாம இருந்தா உனக்கு நல்லது. இங்க இருந்து தப்பிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் சொல்லிட்டு வெளியே போய் யார்கிட்டயாவது எதையாவது உளறி கொட்டுனேன்னு வை, மத்தவங்க மாதிரி கொன்னுடுவேன் கொன்னுடுவேன்னு சொல்லி பயம்புறுத்திட்டு இருக்க மாட்டேன். கன்ஃபார்மாவே உன்னை கொன்னுடுவேன்.
ம்
இங்க பாரு, ஏற்கனவே 7 பேரை கொன்னு லிஸ்ட் ரொம்ப பெருசாயிட்டு இருக்கு. அந்த லிஸ்ட்ல நீயும் சேர்ந்துடாத, புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுமா.
மேடம், இப்போவே அவளுக்கு புரிஞ்சிருக்கும் மேடம். அவளுக்கு உயிர் மேல ஆசை இருக்குன்னு பார்த்தாலே தெரியுது.
ஷாம், இவளை கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு டிராவலிங் அலவன்ஸா 1,00,000 ரூபா கொடுத்து அனுப்புங்க.
ம்,
ரொம்ப பயந்துட்டா, சந்தோஷமா போகட்டும்.
Okay madam.
இந்த அம்மா என்னன்னா உண்மைய சொன்னா கொன்றுவேன்னு பயமுறுத்துது. இந்துமதி அம்மா என்னன்னா உண்மையை கண்டுபிடிக்கலன்னா கொன்றுவேன்னு பயமுறுத்துது. இதுக்கிடையில நம்மளுக்கு உண்மை தெரியும்னு நினைச்சு அந்த ரத்னம் நம்மளை கொலை பண்ண காத்துக்கிட்டு இருக்கா. கிடைச்ச வரைக்கும் லாபம்னு கிழக்கு நின்னு அந்த அங்காளம்மனுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு இந்த கொலகார கும்பல்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட வேண்டியதுதான்.